அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் மிக முக்கியமான ஒரு ஹதீஸை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இதை உதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவித்திருக்கின்றார்கள். அல்லாஹ் மறுமையில் மனிதர்களை ஒன்று சேர்ப்பான். இறை விசுவாசிகள் நின்று கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு சொர்க்கம் அருகில் இருக்கும். அப்போது அவர்கள் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருவார்கள். எங்கள் தந்தையே, எங்களுக்கு சொர்க்கத்தை திறந்துவிடச் செய்யுங்கள் என்று கூறுவார்கள். உங்கள் தந்தையின் தவறுதான் சொர்க்கத்திலிருந்து உங்களை வெளியாக்கிவிட்டது. அதற்கு தகுதி வாய்ந்தவன் நான் இல்லை. நீங்கள் என் மகனும் அல்லாஹ்வின் நேசருமான இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள். அவர்கள் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருவார்கள். இதற்கு தகுதியானவன் நான் இல்லை. பல நிகழ்வுகளுக்கு பின்னரே நான் இறைவனுக்கு நேசனாக ஆனேன். அல்லாஹ்விடம் பேசிய மூசாவிடம் செல்லுங்கள் என்று இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள். பின்னர் அவர்கள் மூசாவிடம் வருவார்கள். இதற்கு நான் தகுதி வாய்ந்தவன் இல்லை. அல்லாஹ்வின் சொல்லையும் அவனது உயிராகவும் உள்ள ஈசாவிடம் செல்லுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள். ஈசாவே, இதற்கு நான் தகுதி வாய்ந்தவன் இல்லை என்று கூறிவிடுவார். பின்பு முஹம்மதாகிய என்னிடம் வருவார்கள். எழுந்து நிற்பேன். எனக்கு அனுமதி தரப்படும். அமானிதமும் உறவும் அனுப்பப்படும். சிராத் எனும் பாலத்தின் வலது இடது என இரு ஓரமும் அவ்விரண்டும் நிற்கும். அப்போது உங்களில் ஒருவர் மின்னல் போல் அதை கடப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என் தாயும் தந்தையும் உங்களுக்கே அர்ப்பணம். மின்னல் கடந்து செல்லுவது போல் என்பது எப்படி என்று கேட்டேன். மின்னல் எப்படி கண் இமைக்கும் நேரத்தில் ஏற்பட்டு கடந்து நகர்ந்து செல்லுவதை நீங்கள் பார்க்கவில்லையா என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு பின்பு காற்றைப் போலவும் பறவை பறப்பது போன்றும் வேகமாக ஓடும் மனிதனைப் போன்றும் கடந்து செல்வர். அவர்களின் செயல்கள் அவரை அழைத்துச் செல்லும். உங்களின் நபி பாலத்தில் நின்று கொண்டிருப்பார். இறைவா, காப்பாற்று காப்பாற்று என்று கூறுவார். அடியார்களின் செயல்கள் இயலாமையை ஏற்படுத்தும். இறுதியில் ஒருவர் தவழ்ந்து கடக்க முயற்சித்தவராக வருவார். பாலத்தில் இரு ஓரங்களிலும் முட்கள் இருக்கும். அதற்கு கட்டளையிடப்பட்ட நபரை பிடிக்க வேண்டி அவை தொங்கவிடப்பட்டு இருக்கும். அதை பிடித்து கொள்பவர் தப்பிப்பார். கீழே தள்ளப்படுபவர் நரகில் விழுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ ஹுரைராவின் உயிரை கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக, நரகத்தின் ஆழம் எழுபது ஆண்டு கால தூரமாகும் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.